வணக்கம் நண்பர்களே. வயசு கூடினா ஞாபகம் குறையணுமா? மறதி வருமா? உடம்புல சோர்வாகவும் இருக்குமா? இல்லைங்க, 60, 70, 80 வயசுல கூட 20 வயசு போல் சுறுசுறுப்பாகவும் அபார அறிவாற்றலோடையும் கடைசி நாள் வரைக்கும் ஞாபக சக்தி மழுங்காமல் வாழ்ந்த நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் நிறைய பேர் பயன்படுத்தின ஒரு சில பழக்க வழக்கங்களை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி அந்த ரகசியங்களை முழுசாக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அவங்க எந்த மாதிரியான உணவுகளை எடுத்து அவங்க சாகுறது வரைக்குமே ஞாபக சக்தி ஃபுல் பவரோடு இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்கன்னா, வயசாயிடுச்சு அதனால நம்மளுக்கு ஞாபக சக்தி மறதி எல்லாமே வருது அப்படின்னு நினச்சிருப்பீங்க. வயசாக நம்ம உடலில் சில மாற்றங்கள் ஏற்படும். ஸோ வயசு காரணமாக இருந்தாலும் நம்மளுடைய உணவு பழக்கத்தால் மீண்டும் நம்மளுடைய 20 வயசு போல் சுறுசுறுப்பான ஆற்றலை நம்மளால் பெற முடியும். ஸோ வீடியோவாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நண்பர்களே, ஞாபக சக்தி ஏன் குறையுது, அதற்கான காரணத்தை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறலாம். ஞாபக சக்தி குறையிறதுக்கு வயசு மட்டும் காரணம் இல்லைங்க. தவறான உணவு, தூக்கம் இல்லாமை, மன அழுத்தம், மூளையை பயன்படுத்தாமல் இருப்பது, இதுதான் முக்கிய காரணமாக இருக்குது. குறிப்பாக 40 வயசுக்கு மேலே மறதி, கவனம் சிதறுதல், எளிய விஷயங்களை கூட நினைவுக்கு வராமல் போகிறது, இது எல்லாமே ஒரு ஆரம்ப சிக்னலாக இருக்குது. ஆனால் இப்போவே இதை நம்மளால் சரி பண்ண முடியும். பின்னாடி பெரிய பிரச்சனையாக மாறுறதுக்குள்ளேயும் நம்ம இப்போவே இதை சரி பண்ணிடலாம். இப்போ நம்ம அந்த அபார ஆற்றலுக்கான முதல் ரகசியத்தை பார்க்கலாம். அதுக்கு நம்மளுடைய காலை பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். காலையில் நம்ம எழுந்தோன்னே என்ன பண்ணுவோம்? டீயோ காஃபியோ குடிப்போம், ஃபோன் பார்ப்போம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் டெக்னாலஜி டெவலப் பண்ணல தூங்கி எந்திரிக்கும் போதே கையில் ஃபோனோடு தான் நம்ம எந்திரிப்போம். இதெல்லாம் வேண்டாங்க. ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான தண்ணீரை குடிங்க. ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான தண்ணீர் உங்கள் உடலுக்குள்ளே போகணுன்னு பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். அடுத்து ஒரு டீஸ்பூன் ஊற வைத்தா வால்நட், அதாவது பாதாம் பருப்பு, முந்திரி, வால்நட், அதாவது அக்ரூட் பருப்புன்னு சொல்லுவோம் இங்கிலீஷில் வால்நட்டு. இந்த 3 பருப்பையுமே நீங்கள் ஒரு டீஸ்பூன் எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஒரு டீஸ்பூனாக எடுத்துக்கிறங்க. இதில் இருக்கிற omega 3 வந்து என்ன பண்ணுதுன்னா உங்களுடைய மூளைக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபேட்டை வந்து கொடுக்குது, மூளை செல்களை வந்து பாதுகாக்குது. நம்ம முன்னோர்கள் ஏன் விதைகளை வந்து ரொம்ப முக்கியமாக சொன்னாங்கன்னா, அவை நேரடியாகவே மூளைக்கு செல்லக்கூடிய உணவுகள். இங்கே நம்ம என்ன சொல்லியிருக்கோம், நம்ம முன்னோர்கள் தாத்தா பாட்டி காலத்தில் வால்நட்டு, பாதாம், முந்திரிலாம் இருக்காது. ஆனால் அவங்க என்ன விதைகளை சாப்பிட்ருப்பாங்கன்னா வேர்க்கடலை சாப்பிட்ருப்பாங்க. வேர்க்கடலையும் ஒரு சிறந்த ஒரு உணவு, மூளைக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லானது, ஞாபக சக்தியை கொடுக்கக்கூடியது வேர்க்கடலை. இது நம்ம ஊர்களில் கிடைக்கக்கூடிய, கிராமங்களில் கிடைக்கக்கூடியது வேர்க்கடலை. ஸோ இந்த வேர்க்கடலையை நீங்கள் காலையில் எடுத்துக்கலாம். இதை வந்து பச்சையாக நீங்கள் நைட்டு ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கலாம். இல்லைன்னா வறுத்து ஒரு கைப்பிடி வந்து நீங்கள் வேர்க்கடலையை எடுத்துக்கிறலாம். அப்படி இல்லை எனக்கு வேர்க்கடலை கிடைக்கலனா வால்நட், பாதாம், முந்திரி இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், இவங்க ஒரு டீஸ்பூன் மட்டும் எடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டாங்க, எப்படி ஒரு டீஸ்பூன் எடுத்து சாப்பிட்றதுன்னு ஒரு டவுட் இருக்கும். ஸோ நம்ம இப்போ தான் எப்படி இதை தயாரித்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் இந்த வால்நட், பாதாம், முந்திரி இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கொஞ்சமாக எடுத்துக்கிறீங்க. அதாவது வால்நட் 2 எடுத்துக்கிறீங்க, பாதாம் வந்து 5 எடுத்துக்கிறீங்க, முந்திரி ஒரு 3 எடுத்துக்கிறீங்க. இந்த இது எல்லாம் மூணையுமே எடுத்துக்கிறீங்க. வேர்க்கடலை வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கிறீங்க. இல்லை இந்த 3 பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து பண்ணுறா இருந்தாலும் சேர்த்து பண்ணலாம். இல்லை வேர்க்கடலையும் நான் சேர்த்து பண்ணுறேன், இல்லை வேர்க்கடலை நான் தனியாக சாப்பிட்றேன் அப்படின்னாலும் நீங்கள் தனியாக சாப்பிடலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். இல்லை 4 பொருளையுமே நீங்கள் சேர்த்து சாப்பிட்றா இருந்தாலும் சாப்பிடலாம். ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துகிட்டு என்ன பண்ணணும், லைட்டாக நீங்கள் வறுத்துடணும். வறுத்துட்டு இதை பவுட்ரு பண்ணிடுங்க. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கிறோங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்போ அளவு ரொம்ப முக்கியம். ஸோ அதிகமாக எடுக்கக்கூடாது. ஒரு டீஸ்பூன் மட்டும், 4 பொருளுமே சேர்த்தாலும் 3 பொருள் சேர்த்தாலும் நீங்கள் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் எடுத்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் எடுத்துகிட்டு ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான பால் எடுத்துக்கிறேங்க. பாலில் கலந்து நீங்கள் அப்படியே குடிச்சிடலாம். இல்லை எனக்கு பால் குடிக்கலாம் பிடிக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வெறும் வாயில் போட கூட திங்கலாம். இல்லைன்னா நீங்கள் வெது வெதுப்பான சுடு தண்ணியில் கூட கலந்து நீங்கள் குடிச்சிக்கலாம். ஆனால் இது கூட வந்து இனிப்புக்காக வேறு எந்த ஒரு பொருளையும் சேர்க்காதீங்க. அப்போ இதனுடைய பவர் வந்து கம்மியாயிரும். ஸோ நீங்கள் இதை மட்டுமே இப்படியே சாப்பிட்டா தான் இதனுடைய பவர் வந்து உங்களுக்கு போக ஆரம்பிக்கும். இல்லைங்க என்கிட்ட வால்நட்டு, பாதாம், முந்திரி இல்லை வேர்க்கடலை மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வேர்க்கடலை மட்டும் கூட நீங்கள் அரைச்சி பாலில் கலந்து குடிக்கலாம். இல்லை வெறுமனையுமே வேர்க்கடலை மட்டுமே நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ எத்தனை நாளைக்கு இது மாதிரி சாப்பிட்ணுங்கிறத அடுத்து நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு என்னென்னா நீங்கள் நைட்லேயே ஊற வச்சு செய்கிற மெத்தடு. நைட்டில் நீங்கள் ஊற வச்சு செய்கிறதா இருந்தால் அரைக்காமல் எனக்கு வந்து டைம் இல்லை, நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு அரைக்கிறதுக்கெலாம் நேரம் இல்லை, வெறுமனே நான் சாப்பிட்லாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. வெறுமனே சாப்பிட்லாம். இதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா நைட்டே நீங்கள் ஊற வைக்கணும். 2 வால்நட்டு, 5 பாதாம், 3 முந்திரி எடுத்துகிட்டு நைட்டே ஒரு கிண்ணத்தில் தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருங்க. இது நைட்டு முழுக்க ஊறிடும். காலையில் எந்திரிச்சோன்னு என்ன பண்ணுங்கள், பாதாமில் இருக்கக்கூடிய அந்த தோலை வந்து சூப்பராக உரிச்சு எடுத்துருங்க. அது நீட்டாக வந்துடும். அதுக்கப்புறம் இந்த வால்நட் முந்திரியை அப்படியே வாயில் போட்டு மெதுவாக மென்று சாப்பிடுங்க. மென்று சாப்பிடுங்க. வால்நட்டையும் அப்படியே சாப்பிட்ருங்க. இல்லைன்னா என்ன பண்ணுங்க, சிலருக்கு வயசானவங்களுக்கு பல் இருக்காது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்டாக்கிட்டு அதை நீங்கள் பால் கூட கலந்து நீங்கள் குடிக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான், எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கிறலாம்.
ஆனால் இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் உடனே 20 நிமிஷமோ இல்லை 30 நிமிஷமோ கழித்து தான் நீங்கள் காஃபியோ டீயோ குடிக்கணும். ஏன்னா இதை நீங்கள் சாப்பிட்ட உடனே மற்ற உணவுகளாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதனுடைய பவர் வந்து போய் வேலை செய்யாது. ஸோ இதை எடுத்துக்கிட்டால் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் காஃபி, டீ, சாப்பாடு சாப்பிட்றது நல்லது. ஏன் நம்ம ஊற வச்சு சாப்பிட்றது இன்னும் நல்லா பெஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் வறுத்து பவுட்ரு பண்ணி சாப்பிட்றத விட ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஒரு நல்ல பவரை வந்து கொடுக்கும். ஏன்னா ஊற வச்சு சாப்பிடும்பொழுது உங்களுக்கு வந்து செரிமானம் வந்து நல்லா டைஜஷன் ஆகும், மூளைக்கு நியூட்ரிஷன்ஸ் வந்து டைரெக்டாக போக ஆரம்பிக்கும், ஞாபக சக்தி வந்து பல மடங்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும், உடம்புக்குள்ளே வந்து சூடே ஏறவே செய்யாது. ஸோ இதனால தான் ஊற வச்சு சாப்பிட்ற மெத்தடையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வந்து எல்லாத்தோடையும் ஊற வச்சு சாப்பிட்ற மெத்தட் வந்து உங்களுக்கு சூப்பராக அதிக பலனை கொடுக்கும். ஸோ முடியாதவங்களுக்கு தான் அரைச்சி யூஸ் பண்ணுறதை நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இதை சாப்பிடும்போது கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தினமும் வந்து அதிகமாக சாப்பிட்றாதீங்க. நல்லது, எனக்கு உடனே வந்து நல்ல ஞாபக சக்தி எனக்கு அபாரமாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு அதிகமாக சாப்பிடாதீங்க. ஒரு டீஸ்பூனுங்கிறது உங்களுக்கு போதுமானது. சில பேர் வந்து சுகர் பேஷண்ட் இருப்பாங்க. இந்த சுகர் பேஷண்ட்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ஒரு டீஸ்பூனை அரை டீஸ்பூனாக யூஸ் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய உடல்நிலையும் வேறு மாதிரி இருக்கும். ஸோ ஒருத்தவங்களுக்கு சுகர் அதிகமாக இருக்கும், ஒருத்தவங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ எதுக்கும் நீங்கள் அரை டீஸ்பூன் யூஸ் பண்ணிக்கிறீங்க. இல்லைன்னா உங்களுடைய டாக்டர்கிட்ட சின்னதாக அட்வைஸ் வாங்கிட்டு எடுக்கிறது ரொம்ப நல்லது. ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்கிறலாம். குழந்தைகளுக்கும் நீங்கள் இதை கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது அளவை வந்து பாதியாக்கிக்கிறீங்க. நம்ம சொல்லியிருக்கோம்ல, எல்லா அளவுலையும் பாதி, இல்லைன்னா ஒரு டீஸ்பூனுக்கு பதிலாக அரை டீஸ்பூன் வந்து அவங்களுக்கு கொடுத்தா போதும். உங்களுக்கு அபாரமான ஞாபக சக்தி கிடைக்க ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு உங்களுடைய பிரெயின் வேலை செய்கிறதுக்கு இன்னமும் ஒரு 3 விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கிறணும். அதாவது மதிய உணவில் இந்த 3 விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கிறீங்க. காலையில் இந்த விஷயங்களை நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் மதியானத்தில் கீரை வகைகளை கண்டிப்பாக உங்கள் உணவுகளை சேர்த்துக்கிறங்க. அது முக்கியமான 3 கீரை வகைகள் என்னென்னா, முருங்கைக்கீரை, மணத்தக்காளி, அரைக்கீரை. இந்த 3 கீரையில் ஏதாவது ஒரு கீரையை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இது உங்கள் மூளையுடைய ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கு பயன்படும். அடுத்த ஒரு உணவு என்னென்னா நெய் தாங்க. நெய்யின்னு சொன்னோன்னா பயப்படாதீங்க, இது ஃபேட்டை கொடுக்கக்கூடியது அப்படின்னு நினைக்காதீங்க. நெய் மூளைக்கு மருந்தாக செயல்படக்கூடியது. அதனால் நீங்கள் ஒரு டீஸ்பூன் நெய் எடுத்துக்கிறீங்க. அடுத்து மூணாவது விஷயம் என்னென்னா பருப்பு பயிறு. பருப்பு பயிரில் என்ன இருக்குது, நிறைய அளவு வந்து புரதம் இருக்குது. ஸோ புரதமும் விட்டமின் பியும் இருக்கிறதுனால உங்களுடைய நினைவாற்றலை வந்து பல மடங்கு அதிகரிக்கிறதுக்கு, உங்களுடைய பிரெயினை வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த பருப்பு பயிறு உதவி பண்ணுது. அது கொண்ட பயிறு, மொச்சை பயிறு, எந்த பயிராக இருந்தாலும் சரி, பாசி பயிறு, இந்த மாதிரி பருப்பு பயிர் வகைகளை நீங்கள் மதிய உணவுக்கு எடுத்துக்கிறீங்க. இல்லைன்னா பருப்பு சாதம் கூட நெய் போட்டு அந்த மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு பல மடங்கு ஞாபக சக்தி கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம இதை எத்தனை நாளைக்கு சாப்பிட்டா உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது வேர்க்கடலை, பாதாம், முந்திரி, இதை வந்து எத்தனை நாளைக்கு, வால்நட் எத்தனை நாளைக்கு சாப்பிட்டா உங்கள் உடலில் வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் 1லேருந்து 7 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து சாப்பிடும் பொழுது உங்களுடைய உடல் வந்து ரொம்ப லேசாக நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. காலையில் எந்திரிக்கும் போது அவ்வளவு சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். தூக்கம் நல்லா வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நைட்டில் நீங்கள் நல்லா தூங்கிட்டீங்கன்னா காலையில் வேகமாகவே எந்திரிச்சிருவீங்க, ரொம்ப ஆக்டிவாக இருக்க ஆரம்பிச்சிருவீங்க. அடுத்து 15 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ஞாபகம் கொஞ்சம் நல்லா ஷார்ப்பாக ஆரம்பிச்சிடும். உங்களுடைய கவனம் கூட ஆரம்பிச்சிடும். உங்களுடைய மன அழுத்தம் அது குறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் 30 நாட்கள் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய அந்த பிரெயின் வந்து சூப்பராக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ மறதிங்கிறது உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய எனர்ஜி லெவல் வந்து அதிகரிச்சிருக்கும். உங்கள் உடலில் நீங்களே வந்து உணர்வீங்க, என்னமோ ஒரு மாற்றம் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உணர்வீங்க. 60லேருந்து 90 நாட்கள் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். உங்களுடைய மூளை செல்கள் எல்லாமே பாதுகாக்கப்படும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் யாராவது சொன்னால் நீங்கள் அப்படியே அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய மூளை பவர் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். லேர்னிங் எபிலிட்டி இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஏஜ் ரிலேட்டட் மெமரிஸ் அந்த டிக்ளைன்ஸ் எல்லாமே ஸ்லோவாக ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கு பிறகு நீங்கள் எந்த ஒரு மெடிசன், மருந்து, மாத்திரை எதுவுமே எடுக்க தேவையில்லை. நீங்கள் இதை நிறுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. ஸோ நீங்கள் இந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ஸோ நீங்கள் நினைக்கலாம், என்னடா ஒரு மருந்து மாத்திரைன்னா மருந்து மாத்திரை சைடு எஃபெக்டை கொடுக்கும், அதுக்கு தான் நாட்கள் இத்தனை நாள் எடுத்துக்கிறணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. இது வந்து பருப்பு வகைகள் தான், நம்ம அளவோடு தான் எடுக்கிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் வாழ்நாள் முழுக்க நீங்கள் எடுக்கிறா இருந்தாலும் எடுத்துக்கிறலாம். இல்லை எனக்கு ஒரு 60 நாள் 90 நாள் போதும், அதோடு நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் ஸ்டாப் பண்ணாலும் சரி, இல்லை நான் வாழ்நாள் முழுக்க வந்து நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் தினமும் வாழ்நாள் முழுக்க சாப்பிட்டாலும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான உணவு தான் இது. ஸோ இதுக்கு நீங்கள் பிரேக் எடுத்துக்கிறனும் தேவையே இல்லை. நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கொட்டை பருப்பு இதைத்தான் தினசரி உணவாக எடுத்துகிட்டு வந்தாங்க. அதனால தான் அவங்க நீண்ட ஆயுள், கூர்மையான அறிவு, ஆயுளுக்கும் இந்த உணவுகள் வந்து உங்களுக்கு உதவாகும். ஸோ இந்த உணவுகளை கண்டிப்பாக நீங்கள் நிப்பாட்டாமல் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.